Hi friends, welcome to JPK promoters. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ஹவுஸ் தான். இந்த ஹவுஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஐயப்பந்தாங்கல்ல தான் வந்திருக்கு. ஐயப்பந்தாங்கல் பரணிப்புத்தூருக்கு ரெண்டுத்துக்கும் மிடில் வரும். இங்கேருந்து உங்களுக்கு ஐயப்பந்தாங்கல் டிப்போலாம் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 1 கிலோமீட்டர்ஸ்லேயே வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 45 லேக்ஸில் உங்களுக்கு G+1ஓட இப்போ நம்மக்கிட்ட ஒரு ரீசேல் ஹவுஸ் வந்திருக்கு. ஸோ பட்டா ப்ராப்பர்ட்டி தான். லோன் வேணால் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். கீழே ஒரு 1 BHK வரும், மேலே ஒரு 1 BHK வரும். ரெண்டுமே ரெண்டல் ப்ராப்பர்ட்டி தான். ஸோ ரெண்டலாக இருக்கலாம், நீங்கள் ஓனாகவும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 ஸ்கொயர் ஃபீட் வரும். 600 ஸ்கொயர் ஃபீட்டு லேண்ட் ஏரியா வரும். பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1200 ஸ்கொயர் ஃபீட் வந்துடும். ஸோ ஒரு நல்ல ஒரு ரெசிடென்டல் ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ இது சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. ஆனால் உங்களுக்கு மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி வாசல் வரும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. லோ பட்ஜெட்டில் ஐயப்பந்தாங்கல் சரௌண்டிங்கில், அதுவும் 45 லேக்ஸில் இருக்குது. அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸில் இருக்குது. பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். நேரில் வாங்க, வீடு பிடிச்சிருந்தா உங்களுக்கு நான் பெஸ்ட் ரேட்டில் பண்ணி தரேன். மிஸ் பண்ணிடாதீங்க. ஐயப்பந்தாங்கல் டிப்போலேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர்ஸில் இந்த வீடு வந்திருக்கு. ஸோ இங்கே லேண்டு காஸ்ட் என்னென்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க, உடனே புக் பண்ணுங்கள்.